உலோக கலவை பற்றிய வேடிக்கையான உண்மைகள். பண்டைய கலவை. உலோகங்களை கலக்கும் பழக்கம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தையது. வெண்கல யுகம் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்களை குறித்தது. மனிதர்கள் தாமிரத்தை தகரத்துடன் இணைத்து வெண்கலத்தை உருவாக்க தொடங்கினர். இது முதன்மை உலோகங்களை விட வலுவான மற்றும் நீடித்த பொருளாகும். துருப்பிடிக்காத எஃகு ஆச்சரியம். துருப்பிடிக்காத எஃகு கரைபடியாது. இது துருப்பிடிக்காதது என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் இது அரிப்பு மற்றும் கறைக்கு மிகவும் எதிர்ப்பு தன்மையை தெரிவிக்கிறது. இதற்கு அதன் கலவை காரணமாகும். இதில் குரோமியம் இருப்பதால் அதன் மேற்பரப்பில் ஒரு பாதுகாப்பு ஆக்சைடு அடுக்கை உருவாக்குகிறது. தங்க கலவை. வெள்ளை தங்கம் பெரும்பாலும் நகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது தங்கம் மற்றும் நிக்கல், பலேடியம் அல்லது வெள்ளி போன்ற பிற வெள்ளை உலோகங்களின் கலவையாகும். இது பிளாட்டினத்தின் தோற்றத்தை பிரதிபலிக்கிறது, ஆனால் இது ரொம்ப மலிவானது. அதிக வலுவான உலோக கலவைகள். சில நவீன உலோக கலவைகள் நம்ப முடியாத அளவிற்கு வலிமையானவை. உதாரணமாக இன்கோனல் என்ற அலாய். இது வெப்பம் மற்றும் அரிப்பிற்கு அதிக எதிர்ப்பின் காரணமாக ஜெட் என்ஜின்கள் மற்றும் அணு உலைகள் போன்ற தீவிர சூழல்களில் பயன்படுத்தப்படுகிறது. வடிவ நினைவக கலவைகள். சில உலோக கலவைகள் சிதைக்கப்பட்ட பிறகும் அதோட அசல் வடிவத்தை நினைவில் வைத்திருக்க முடியும். இந்த வடிவ நினைவக கலவைகள் சுய பழுது பார்க்கும் கட்டமைப்புகள் மற்றும் ஸ்டென்ட் போன்ற மருத்துவ சாதனங்கள் உட்பட்ட பல்வேறு பயன்பாடுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. அலாய் பன்முகத்தன்மை. உலோக கலவைகள் உலோகங்கள் மட்டுமின்றி பலதரப்பட்ட தனிமங்களிலிருந்து உருவாக்கப்படலாம். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உலோகங்கள் ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் ஒன்றிணைந்து ஒரு தனித்துவமான படிக அமைப்பை உருவாக்குகின்ற இடை உலோக சேர்மங்களும் உள்ளது. விண்வெளியில் உலோக கலவைகள். உலோக கலவைகள் அவற்றின் நீடித்த தன்மை மற்றும் குறிப்பிட்ட பண்புகள் காரணமாக விண்வெளி ஆய்வில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக சந்திராயன் த்ரீ செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்பின் கடுமையான நிலைமையை தாங்கும் வகையில் பல்வேறு உலோக கலவைகளை அவற்றின் கட்டுமானத்தில் பயன்படுத்தியது. அரசாங்கத்திற்கு சொந்தமான உலோகங்கள் நிறுவனம் கோபால்ட் அடிப்படை உலோக கலவைகள், நிக்கல் அடிப்படை உலோக கலவைகள், டைட்டானியம் உலோக கலவைகள் மற்றும் சந்திர பயணத்தில் பயன்படுத்தப்படும் ஏவுகணை வாகனத்தின் பல்வேறு தனிமங்களுக்கு சிறப்பு இரும்புகள் போன்ற முக்கியமான பொருட்களை வழங்கியது. இசையில் பயன்படுத்தப்படும் கலவை. செம்பு மற்றும் துத்தநாகத்தின் கலவையான பித்தளை அதன் எதிரொலிக்கும் பண்புகளால் ட்ரம்பெட்ஸ் மற்றும் டிராம்போன்கள் போன்ற இசைக்கருவிகளை தயாரிப்பதற்கான பிரபலமான பொருளாக உள்ளது.
அலாய் ஆராய்ச்சி. விஞ்ஞானிகள் மற்றும் பொறியாளர்கள் பல்வேறு பயன்பாடுகளுக்கான புதிய உலோகக் கலவைகளை தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து உருவாக்கி வருகின்றனர். இவை போக்குவரத்துக்கான வலுவான மற்றும் இலகுவான பொருட்கள் முதல் மருத்துவ உள்வைப்புகளுக்கான மேம்பட்ட உலோகக் கலவைகள் வரை இதன் பயன்பாடு இருக்கலாம். சரிப்படுத்தப்படும் உலோகக் கலவைகள். உலோகக் கலவைகளின் பண்புகள் அவற்றின் கலவையை சரி செய்வதன் மூலம் பெரும்பாலும் நன்றாக சரி செய்யலாம். உலோகங்களின் விகிதத்தில் ஏற்படும் சிறிய மாற்றங்கள் வலிமை, கடினத்தன்மை மற்றும் அரிப்பு எதிர்ப்பு போன்ற பண்புகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். அலாய் மறுசுழற்சி. கலவைகள் அவற்றின் சிக்கலான கலவைகள் காரணமாக தூய உலோகங்களுடன் ஒப்பிடும்போது மறுசுழற்சி செய்வது சவாலானது. இருப்பினும் தொழில்நுட்பத்தின் முன்னேற்றங்கள் அலாய் மறுசுழற்சியை மிகவும் சாத்தியமாக்கி இருக்கிறது, வளங்களை பாதுகாக்க உதவுகிறது. உலோகக் கலவைகளின் சுவை. ஈயம் முதன்மையாக தகரத்தாலான ஒரு அலாய். வரலாற்று ரீதியாக மேஜை பாத்திரங்கள் மற்றும் பாத்திரங்களுக்கு பயன்படுத்தப்பட்டது. இருப்பினும் ஈயத்தின் அதிக தகரம் சில நேரங்களில் உணவு மற்றும் பானங்களின் சிறிது உலோக சுவைக்கு வழிவகுக்கும்.